உங்கள் வீட்டில் +2 படிக்கிற பிள்ளைங்க இல்லை 10th ஒரு 15 வயசுலேருந்து 23 வயசு 24 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க இருந்தாச்சுனாங்க இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க. கேவலமான படம். நீங்கள் இந்த படத்தை அதாவது வீட்டில் இருக்க பெரியவங்க முதல்ல பாருங்கள். பார்த்துக்கிட்டு இந்த படத்தை பிள்ளைங்களோட போய் பார்க்கலாமா, பிள்ளைங்களுக்கு இந்த படத்தை காட்டி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கேவலத்தின் உச்சம், கேவலமான படம். நேற்றுக்கு தான் dude படம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. prateep நடித்த இந்த படத்தை பல கலவையான விமர்சனங்கள் வந்துச்சு, சில பாசிட்டிவான விமர்சனங்கள் கூட வந்துச்சு. சரி பார்ப்போம், கழுதையை பார்த்து தொலைப்போன்னு போய் பார்த்தா என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு கேவலமான படத்தை நான் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த படத்தை prateep எப்படி நடித்தாருங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம். என்ன சொல்றது, இந்த படத்தை கொண்டாடி தீக்கிறாங்க. இந்த படத்தை நிறைய பேர் கொண்டாடுறதை பார்த்தா தான் தெரியுது மக்களோட இந்த படத்தை கொண்டாடுறவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு, மக்கள் எந்த மாதிரி படத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு தோணுது. லவ் பண்ணுற பொண்ணு இவன் வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறான். அந்த பொண்ணு வெளியூர் போயிட்டு இன்னொரு பையனை லவ் பண்ணுது. அப்புறம் வந்த பிறகு ஹீரோ அந்த பொண்ணுகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறான். ஹீரோயினி நடந்த விஷயத்த சொல்லுது. அப்புறம் ஹீரோவுக்கும் ஹீரோயினிக்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துக்கு இவங்க ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதாவது ஒரு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம், ஆனால் என்ன என் பாய் ஃப்ரெண்டோட நீ சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா எங்கள் அப்பா என்ன போட்டு தள்ளிடுவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ஹீரோயினி ஹீரோ prateepகிட்ட கேட்குது. இதுக்காக ஹீரோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. ஹீரோயினிக்கு குழந்தை உண்டாகுது, prateepஆல இல்லை, அவரோட லவ்வர்னால. ஆக்சுவலாக prateepஓட மனைவி தான் இந்த ஹீரோயினி. ஹீரோயினிக்கு ஹீரோவோட பாய் ஃப்ரெண்டாவில் குழந்தை உண்டாகுது. அந்த குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு அம்மா அந்த ஹீரோயினி, அப்பா prateep ரங்கராஜன். ஆனால் உண்மையான அப்பா அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட். எப்படி இருக்கு? ஆனால் இந்த படத்தையும் கொண்டாடுறாங்க. ஆனால் படத்தோட கடைசியில் ஹீரோ பெருந்தன்மையாட்டு தான் தாலி கட்டிய மனைவியை அந்த மனைவியின் காதலனுக்கு கைகோர்த்து விடுவார். இதை கடைசியில் வந்து உருக்கமாக நெருக்கமாக காமிச்சிருக்காங்க. என்ன இளவுன்னு எனக்கு தெரியலை. இந்த dude படத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சுத்தமாக என்ன பிடிக்கலை, கேவலமான படம். சரி லவ் பண்ணியாச்சு, ரெண்டு பேரும் ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கட்டுற பொண்டாட்டி எவருங்களோ விட்டு கொடுப்பாரா? இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து அதை ஒரு படமாக உருவாக்கி அதை கொண்டாடையும் செய்கிறாங்க. இந்த கொண்டாடுற இந்த இலசுகளை நினச்சாதான் ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இன்னும் ஒரு 10 வருஷம் எல்லாம் தாண்டிச்சுன்னாக்கி என்ன நடக்கும்னே தெரில. இன்னைக்கு ஒரு வீட்டில் இருப்பாங்க, நாளைக்கு இன்னொரு வீட்டில் இருப்பாங்க போல இருக்குது. அதுவும் நடக்க தான் போகுது போல இருக்குது. ரொம்ப கேவலமான படம் dude. இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு, கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல எடுத்திருக்கேன்னு வேணும்னா இவங்க சொல்லலாம். என்னதான் நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி அட்வான்ஸ்னு போனாலும் அவனுக்குன்னு ஒரு வெக்கம், மானம், சூடு, சொரணை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை தாண்டி ஒரு கேவலமான ஒரு முன் உதாரணத்தை இந்த படம் காமிக்குது. தயவு செஞ்சு வீட்டில் சின்ன பிள்ளைங்க இல்லை ஸ்கூல் 12th college இந்த ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிற பிள்ளைங்க இருந்தால் இந்த படத்துக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. டிவியில் போட்டால் கூட இந்த படத்தை பார்க்காதீங்க. அவ்வளோ ஒரு கேவலமான படம். நான் சொல்கிறது வேணும்னா சிலவங்களுக்கு எரிச்சலாக கூட இருக்கலாம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்க்க முடியாது, சகிக்க முடியாது. ஆபாச காட்சிகள் இல்லை, ஆபாச வார்த்தைகள், ஆபாச சீன்கள் இருக்குது படத்தில். ஆபாச சீன்கள்னா உடனே அவுத்து போட்டு ஆடுற சீன் இல்லை, அந்த மாதிரி பட்டம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் மீனிங் வார்த்தைகள் நிறைய இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரில. கேவலமான படம். நான் prateep கிட்ட இந்த மாதிரி ஒரு படத்தை நான் எதிர்பார்க்கல. பல விமர்சனங்கள் வந்துச்சு. சரி ஓகே கர்மம் ஒருக்கா பார்ப்போன்னு சொல்லிட்டு பார்த்தேன். கேவலம், கேவலத்தின் உச்சம்.